இந்த வருஷத்துக்கான மாங்காய் சீசன் ஆரம்பிச்சிடுச்சுங்க. இந்த சீசன் முடியறதுக்குள்ளே என்னெல்லாம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்களோ அத்தனை ரெசிபியும் ட்ரை பண்ணிவிடுங்க. அதுக்காகவே ரொம்ப சூப்பரான மூணு ரெசிபி இன்றைக்கி கொண்டு வந்திருக்கேன். இது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் ரெகுலராக இருக்க பொருளை மட்டும்தான் வச்சு செய்ய போகிறோம். கடையில் போய் எதுவுமே புதுசாக வாங்கணும்னு அவசியம் கிடையாது. அதே சமயம் இது எல்லாமே கொஞ்ச நாளைக்கு வச்சு சாப்பிட்ற மாதிரியான ரெசிபி தான். இப்போ ஒன்று ஒன்றா செய்முறை பார்த்துடலாம். Welcome to Sai's recipes. இதில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது மாங்காய் ஊறுகாய். மாங்காய் சீசன் ஆரம்பித்தாலே ஃபஸ்ட்டு எல்லாருமே ப்ரிஃபர் பண்ணக்கூடிய ஒரு ரெசிபினா இதுதான். ஊறுகாய்னாலே ரெண்டு மூணு நாளைக்கு மெனக்கெட்டு வெயிலெல்லாம் வச்சு எடுத்து செய்யணுங்கிற அவசியம்லாம் கிடையாதுங்க. ரொம்ப சிம்பிளாக ஒரே நாளில் செய்திடலாம். இந்த ஊறுகாய் செய்யறதுக்கு ஒரு கிலோ அளவுக்கு கிளி மூக்கு மாங்காய் எடுத்திருக்கேன். இந்த மாங்காவை நல்லா கழுவிட்டு ஈரம் போக நல்லா தொடச்சிட்டு இந்த மாதிரி நல்லா குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு நல்லா ஊறி சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கட் பண்ண இந்த மாங்காய் பீஸ் எல்லாத்தையும் வந்துட்டு ஒரு கண்ணாடி பவுலுக்கு மாற்றி வச்சுருக்கேன். இதில் வந்து கொஞ்சம் கூட ஈரம் இல்லை. ஒரு வேளை வந்துட்டு உங்களுக்கு ஈரம் இருக்க மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா ஒரு காட்டன் டவலில் கொட்டி ஒரு மணி நேரம் போல் நல்லா நிழலில் காய வச்சுட்டு எடுத்துக்கோங்க. நான் இப்போ எடுத்துருக்கிறது பார்த்திங்கன்னா கிளிமூக்கு மாங்காய். இந்த மாங்காயில் தான் செய்யணும்னு எந்த அவசியமும் கிடையாதுங்க. ஊறுகாய் செய்யறதுக்கு நல்லா காயாக இருக்க எந்த மாங்காய் வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். அடுத்து வந்து ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு இதில் வந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. எப்பயுமே ஊறுகாய் செய்கிறதா இருந்தால் ஒன்று கல் உப்பு இல்லைன்னா ராக் சால்ட் யூஸ் பண்ணால் ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். அது ரெண்டுமே கிடைக்காத பட்சத்தில் தூளுப்பு எடுத்துக்கோங்க. இந்த கல்லுப்பை ரெண்டு நிமிஷம் போல் இந்த மாதிரி வெறும் கடாயில் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ஏன்னா கல்லுப்பில் பார்த்திங்கன்னா சில நேரம் ஈரம் இருக்கும். கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி வறுத்துட்டு செய்தால் நல்லாயிருக்கும். ரெண்டு நிமிஷம் போல் வறுப்பட்டதும் இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற விட்டுருங்க. தூளுப்பாக இருந்தால் வறுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ இது இருக்கட்டும். அடுத்து வந்து இதே கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். இந்த வெந்தயத்தையும் ரெண்டு நிமிஷம் போல் வெறும் கடாயில் நல்லா வறுத்துக்கலாம். எந்த ஊறுகாவாக இருந்தாலும் கட்டாயம் வெந்தயம் சேர்க்கணுங்க. வெந்தயம் சேர்க்கும்போது அது நல்ல மணமாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த வெந்தயமும் வந்துட்டு நல்லா செவக்க வறுபட்டுருச்சு, நல்ல வாசனையும் வருது. இந்த வெந்தயத்தையும் ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற விட்டுருங்க. எல்லாமே நல்லா சூடு ஆறின பிறகு தான் அரைக்கணும். இப்போ அடுத்து இதே கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். இந்த கடுகையும் வந்து ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கடுகு வந்து நல்லா வறுபட ஆரம்பித்ததும் பார்த்திங்கன்னா நல்லா பொரிஞ்சு வர ஆரம்பிக்கும். கலர் பாருங்கள், நல்லா வெள்ளையாக மாற ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பார்க்கும்போதே தெரியும் கடுகு நல்லா பொரியுது. எல்லா கடுகும் நல்லா பொரிஞ்சு அடங்கின பிறகு இதையும் வந்து வெந்தயத்தோடு சேர்த்து எடுத்து வச்சுக்கோங்க. இது ரெண்டுமே வந்து வாசனைக்காக தான் சேர்க்குறோம். இப்போ எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் ட்ரையாக இருக்கும் ஒரு மிக்சர் ஜாரில் ஃபஸ்ட்டு வந்து வறுத்த கல்லுப்பை சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா வந்து பொடியாக அரைச்சி இந்த பொடியை வந்து நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்க அந்த மாங்காவோடு சேர்த்துக்கலாம். தூளுப்பாக இருந்தால் டேரெக்டாக அப்படியே சேர்த்துருங்க. அடுத்ததாக நம்ம வறுத்து வச்ச வெந்தயம் கடுகு இதையும் வந்து மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதையும் வந்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இந்த மாங்காவோடையே சேர்த்துடலாம். இது கூடவே நூறு கிராம் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. கட்டி பெருங்காயம் சேர்க்குறதா இருந்துச்சுன்னா அதையும் நல்லா வறுத்துட்டு வெந்தயமும் கடுகும் அரைப்பீங்க இல்லைங்களா, அது கூடவே சேர்த்து நல்லா அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இதில் நான் சேர்த்துருக்க மிளகாத்தூள் பார்த்திங்கன்னா நார்மலாக நம்ம குழம்புக்கு யூஸ் பண்ணுற மிளகாத்தூள் தான். இதுவே பார்த்திங்கன்னா ஊறுகாவுக்கு நல்ல கலர் கொடுக்கும். ஒருவேளை உங்களுக்கு கடையில் வாங்குற அந்த ரெட் கலர் வேணும்னு நினச்சிங்கன்னா காஷ்மீரி மிளகாத்தூள் ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் இதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி சேர்க்கும்போது கலர் நல்லா வரும். இப்போ பாருங்கள், எல்லாமே சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். மாங்காவோட நம்ம சேர்த்த எல்லா பொடியுமே வந்து நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ பார்க்குறதுக்கு கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் நல்லா ட்ரையாக இருக்குது. ஆனால் வந்து இது நல்லா ஊறும்போது பார்த்திங்கன்னா அந்த மாங்காயிலேருந்து தண்ணி விட ஆரம்பிக்கும். அந்த தண்ணியில் இந்த பொடியெல்லாம் சேர்ந்து மாங்காவோட நல்லா ஊறிடும். இதை வந்து ஒரு மணி நேரம் போல் ஊற வச்சுக்கலாம். குறைஞ்சது ஒரு மணி நேரம் ஊறணும். அதிகபட்சம் நீங்கள் வந்து ஒரு நாள் ஃபுல்லாக கூட விடலாம். இப்போ ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ பார்த்திங்கனாலே தெரியும் நல்லா ஊறி கொஞ்சம் வந்துட்டு நல்லா சத சதன்னு இருக்குது. இந்த மாங்காயில் உப்பு கலந்து ஊற வச்சுருக்கனால அது ஊறும்போதே பார்த்திங்கன்னா தண்ணி விட ஆரம்பிச்சிடும். அந்த தண்ணியில் இந்த உப்பும் நல்லா கரைஞ்சி இந்த மிளகாத்தூள் எல்லாமே வந்துட்டு மாங்காவோட சேர்ந்து நல்லா ஊறி சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்குங்க. வெறுமனே சாப்பிட்லாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுவே நீங்கள் ஒன்று ரெண்டு நாளில் இந்த ஊறுகாய் காலி பண்ணுறதா இருந்தால் கொஞ்சோண்டு எண்ணெயில் கடுகு கருவேப்பிலை தாளிச்சிட்டு இந்த மாங்காவை கொட்டி ரெண்டு நிமிஷம் மட்டும் வதக்கி எடுத்து வச்சாலே அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவே ரொம்ப நாளைக்கு ஒரு வருஷம் வரைக்கும் வச்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நான் பண்ணுற மாதிரி பண்ணுங்கள். கடாய் அடுப்பில் வச்சுட்டு இதில் ஒரு கப் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கிட்டத்தட்ட இரநூத்தி நாற்பது எம்எல் இருக்குது. இந்த எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். எப்பயுமே இந்த மாதிரி ஊறுகாய் ரெசிபியெல்லாம் பண்ணுறதா இருந்தால் நல்லெண்ணெயில் தாங்க பண்ணணும். ஏன்னா நல்லெண்ணெய் வந்து ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் பார்த்துக்கும். இப்போ இந்த எண்ணெயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துருக்கேன். இந்த கடுகு வந்து நல்லா பொரிஞ்சு வரணும். இப்போ பார்த்திங்கன்னா எல்லா கடுகும் நல்லா பொரிஞ்சிடுச்சு. அந்த எண்ணெயை எடுத்து இந்த கடுகோடு சேர்த்து இந்த மாங்காவோடு சேர்த்துடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் சுட சுட அந்த எண்ணெயை எடுத்து சேர்த்துடுங்க, ஆறிடக்கூடாது. இப்போ இந்த மாங்காவோடு சேர்த்து எண்ணெயை நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா சூடாக சேர்த்துருக்கனால அந்த மாங்காய் பார்த்திங்கன்னா அந்த எண்ணெயெல்லாம் நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும். இப்போ வந்து நமக்கு எண்ணெய் இருக்கிறதே தெரியாது. இது நல்லா ஊறின பிறகு பார்த்திங்கன்னா அந்த எண்ணெய் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா தெளிஞ்சு வர ஆரம்பிச்சிடும். நல்லா வந்துட்டு கலந்து விட்டுருங்க. அந்த சூடோடு மிக்ஸ் பண்ணும்போது தான் அந்த மிளகாத்தூள் மஞ்சள் தூள்லாம் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அதோட பச்சை வாசனையெல்லாம் போகும். இப்போ மாங்காய் எண்ணெய் எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இதை வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் போல் நல்லா ஊற விட்டுறலாம். அதிகபட்சம் நீங்கள் ஒரு நாள் கூட விடலாம். இப்போ நல்லா ரெண்டு மணி நேரம் போல் நான் விட்டுட்டேன். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் மேலே வந்துட்டு லேசாக எண்ணெய் கசிஞ்சு வந்திருக்கு. இது இன்னும் நல்லா ஊறும்போது பார்த்திங்கன்னா மாங்காய்க்கு மேலே எண்ணெய் வந்துட்டு நிற்கிற அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். இப்போ இது சூடு நல்லா ஆறிடுச்சு. நல்லா சுத்தமான ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணிவிட்டு எடுக்கும்போது ஈரம் படாமல் எடுத்து யூஸ் பண்ணால் ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது. டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இன்கேஸ் உங்களுக்கு வந்து எண்ணெய் கம்மியாக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் ஒரு கால் கப் எண்ணெயை நல்லா சூடு பண்ணிவிட்டு இதோடு சேர்ந்து நல்லா கலந்துட்டு நல்லா ஆறின பிறகு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இப்போவே பாருங்கள், பாட்டிலோட ஓரத்துலலாம் வந்து நல்லா எண்ணெய் தெளிஞ்சு நிற்கிது. இன்னும் கொஞ்சம் நல்லா ஊறும்போது மேலே வரைக்கும் எண்ணெய் வந்துடும். இன்றைக்கி சாப்பிட்றத விட இன்னும் ரெண்டு நாள் கழித்து சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் இந்த மாங்காய் ஊறுகாவை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்க்க போகிறது சூப்பரான ஒரு mangai pacchadi. இதை செய்யறதுக்கு அறுநூறு கிராம் அளவுக்கு மாங்காய் எடுத்திருக்கேன். இந்த மாங்காவும் வந்துட்டு நம்ம ஊறுகாய் கட் பண்ண மாதிரி நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. இப்போது ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு இதில் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடான பிறகு ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்து நல்லா பொரிய விட்டுறலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு இந்த பருப்பு ரெண்டும் நல்லா சவக்கிற அளவுக்கு இதை வறுத்துக்கலாம். இப்போ இது கூட நாலு பச்சை மிளகாய் ஃபைனாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை, கால் டீஸ்பூனில் பாதி அளவுக்கு பெருங்காய பொடியும் சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ மிளகாய் கருவேப்பிலை எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த மாங்காய் பீஸ் எல்லாமே சேர்த்துடலாம். இந்த மாங்காவை ஒரு ரெண்டு நிமிஷம் போல் இந்த எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். மாங்காய் கட் பண்ணும்போது இந்த மாதிரி நல்லா குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து சீக்கிரமாக வதங்கும். ரொம்ப பெருசாக இருந்துச்சுன்னா வதங்கிறதுக்கு ரொம்ப அதிக டைம் தேவைப்படும். இப்போ வந்து இந்த மாங்காய் ரெண்டு நிமிஷம் போல் எண்ணெயில் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், தேவைக்கேற்ற மாதிரி உப்பு சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாமே கலந்து விட்டுட்டு நல்லா வந்துட்டு இந்த மாங்காவை வதக்கி நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக இருக்கும்போது எண்ணெயிலே நல்லா வதங்கி நல்லா வெந்துடும். நமக்கு வந்து சீக்கிரம் கெட்டு போகாமலும் இருக்கும். இதுவே பெரிய பெரிய பீஸாக சேர்த்துனிங்கன்னா அதிகமாக எண்ணெய் ஊற்றுற மாதிரி இருக்கும், இல்லைன்னா வேக வைக்கிறதுக்கு தண்ணி சேர்க்குற மாதிரி இருக்கும். சின்னதாக இருந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ எல்லாமே கலந்து விட்டுட்டு இந்த மாதிரி மூடி வச்சுடுங்க. குறைஞ்சது ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் போல் நல்லா வந்துட்டு இது வேகட்டும். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுடுங்க. இடையில வேணால் ஒன்று ரெண்டு டைம் ஓப்பன் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ வந்து நல்லா ஒரு நாலு நிமிஷம் போல் வெந்திருக்கு. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், இந்த கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணும்போதே அந்த மாங்காய் எல்லாமே பார்த்திங்கன்னா சாஃப்டாக நல்லா உடையுது. இந்த மாதிரி இருக்கணும். மாங்காய் இந்த அளவுக்கு நல்லா வெந்த பிறகு இந்த மாதிரி கரண்டி வச்சு லைட்டாக வந்துட்டு இதை மேஷ் பண்ணிக்கோங்க. ரொம்ப சாஃப்டாக அந்த பல்ப் தனியாக தோல் தனியாக வர அளவுக்கு பண்ணக்கூடாது. ஒன்று ரெண்டு மாங்காய் வந்து மேஷ் ஆகணும், பாதி மாங்காய் அப்படியே இருக்கணும். அந்த அளவுக்கு மேஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து சாப்பிடும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஒன்று ரெண்டு பீஸ் வந்துட்டு அப்படியே இருக்குது, கொஞ்சம் வந்து மசிஞ்சிருக்கு. இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ இது கூட வந்து வெல்லம் சேர்த்துக்கலாம். நான் வந்து அறநூறு கிராம் மாங்காய்க்கு அரைக்கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடலாம். ஸ்டவ்வை சிம்லேயே வச்சுட்டு இதை நல்லா கலந்து விடுங்க. அந்த ஹீட்லேயே பார்த்திங்கன்னா இந்த வெல்லம் நல்லா உருகி கரைஞ்சி வந்துடும். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் போல் இது நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சி இந்த மாங்காய்க்கு மேலே பார்த்திங்கன்னா அப்படியே பாகு மாதிரி தெளிஞ்சு நிற்குது. இந்த மாதிரி இருக்கணும். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ஒரு தடவை இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க.
ரொம்ப ரொம்ப சூப்பரான மாங்காய் பச்சடி ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த பச்சடி வந்துட்டு நீங்கள் ஒரு மூணுலேருந்து அஞ்சு நாள் வரைக்கும் வெளியிலே வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிங்கன்னா தாராளமாக ஒரு இருபது நாள் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணலாம். இனிப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே கலந்த ஒரு டேஸ்ட்டில் அட்டகாசமாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாங்காய் பச்சடி வெறுமனே சாப்பிடவே சூப்பராக இருக்குங்க. தோசை சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்டாலும் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து சூப்பரான ஒரு இனிப்பு மாங்காய் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இதை செய்யறதுக்கு ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு அரை கிலோ மாங்காவை தோல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி துருவி எடுத்திருக்கேன். இந்த மாங்காவை வந்துட்டு பேனில் சேர்த்துக்கலாம். மாங்காவை தோல் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா துருவி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட ரெண்டு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். அரை கிலோ மாங்காய்க்கு ரெண்டு கப் வெல்லம் கரெக்டாக இருக்கும். இனிப்பு அதிகமாக வேணும்னா இன்னும் அரை கப் அளவுக்கு கூட சேர்த்துக்கலாம். வெல்லத்தில் வந்து டஸ்ட் எதுவுமே இல்லைன்னா டேரெக்டாக சேர்த்துக்கோங்க. டஸ்ட் இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணியில் நல்லா கரைச்சிட்டு வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இப்போ தான் வந்து ஸ்டவ்வை ஆன் பண்ணுறேன். ஸ்டவ்வை நல்லா சிம்லேயே வச்சுட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாம். இது சூடாகும்போது பார்த்திங்கன்னா அந்த மாங்காயிலேருந்து தண்ணி விட ஆரம்பிக்கும். அந்த தண்ணியோடு சேர்ந்து இந்த வெல்லமும் வந்துட்டு நல்லா கரைஞ்சிடும். வெல்லம் நல்லா கரையிற வரைக்கும் ஸ்டவ்வை சிம்லேயே வச்சுட்டு இதை நல்லா கலந்து விடுங்க. நிறைய பசங்க டிஃபன் சாப்பிடும்போது தோசை சப்பாத்திக்கெல்லாம் சைட் டிஷ்ஷாக ஜாம் கேட்பாங்க. இல்லைன்னா டொமேட்டோ சாஸ், சர்க்கரை இந்த மாதிரியெல்லாம் வைக்க சொல்லுவாங்க. அவங்களுக்கெல்லாம் அதை அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி செய்து கொடுத்து பாருங்கள். ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த வெல்லம் வந்து கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ வந்துட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை வந்துட்டு நல்லா கலந்து விட்டு கொஞ்சம் வந்து கெட்டியாகிறது வரைக்கும் வேக விடுங்க. இந்த மாங்காய் இந்த வெல்லத்தில் நல்லா வெந்து நமக்கு வந்து ஒரு கம்பி பதம் வரணும். அந்த மாதிரி வர்றது வரைக்கும் வேக வைக்கணும். இதுவே வந்து கம்பி பதம் வரத்துக்கு முன்னாடி எடுத்திங்கன்னா சீக்கிரமாக கெட்டு போயிடும். ரொம்ப வந்துட்டு பதம் முத்த விட்டுட்டிங்கன்னா அது வந்துட்டு ஜவ்வு மாதிரி ஆகிடும், ஜாம் மாதிரி வராது. இப்போ பாருங்கள், முன்ன இருந்ததை விட வந்துட்டு கொஞ்சம் நல்லா கெட்டியாக இருக்குது. கிட்டத்தட்ட பார்க்குறதுக்கு ஜாமோட கன்சிஸ்டன்சி இருக்குது. இந்த மாதிரி இருக்கணும். இப்போ வந்துட்டு இது எப்படி இருக்குங்கிறது பதம் செக் பண்ணிக்கலாம். கையில் வந்துட்டு கொஞ்சமாக வந்துட்டு அந்த வெள்ளை பாகை தொட்டு பாருங்கள். பாருங்கள், சரியாக வந்துட்டு ஒரு கம்பி பதம் வந்துடுச்சு. இந்த மாதிரி வர்றது வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சரியாக ஒரு கம்பி பதம் வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இதுக்கு மேலே வேகக்கூடாது. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் சீரகப்பொடி, ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இந்த சூட்லேயே பார்த்திங்கன்னா இந்த பொடி எல்லாமே வந்து நல்லா வெந்துடும். அதனால் அடுப்பில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தான் இதை மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த பொடி எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆன பிறகு நல்லா ஆற விட்டுருங்க. கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆறின பிறகு சுத்தமான ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது. ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா north indian recipe. நம்ம எப்படி ஊறுகாய் வந்து பண்ணி ஒரு வருஷம் வரைக்கும் வச்சுக்கிறோமோ அவங்களும் இந்த மாதிரி சீசனில் வந்துட்டு இனிப்பு மாங்காய் செஞ்சு வச்சுப்பாங்க. ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது. இந்த இனிப்பு மாங்காவை சப்பாத்தியில் வச்சு ரோல் பண்ணி கொடுக்கலாம். இல்லை ப்ரெட்டில் வந்துட்டு ஜாமுக்கு பதிலாக இதை வச்சு கொடுக்கலாங்க. டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் இந்த மூணு ரெசிபியும் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.